17.12.2025 Vishuvavasu வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. அதிகாலை 1:38 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். இரவு 7:01 பின்பு அனுஷம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் பிரசன்னப்படியும் நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு, அதாவது ஜாதகப்படி இருக்கக்கூடிய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிற தோஷங்களை வெல்லக்கூடிய வழிபாடு பிரதோஷ வழிபாடு. அந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த பிரதோஷ வழிபாட்டுக்குண்டான பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 2. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 2ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.